ஏழாம் தேதி நவம்பர் நான்கு மணி அளவில் தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளுக்கு அடுத்து வரும் நாட்களுக்கான வானிலை எச்சரிக்கை இப்ப இன்றைக்கு தென்மேற்கு வங்கக்கடலை ஒட்டிய இலங்கை கடலோர பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது புயலாக வலுப்பெற்று புதுவையிலிருந்து தெற்கு தென்கிழக்கே பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் சென்னையிலிருந்து தெற்கு தென்கிழக்கே 700 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது இந்த புயலுக்கு தித்வா என பெயரிடப்பட்டுள்ளது இது வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து முப்பதாம் தேதி அதிகாலை வட அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே டெல்டா மாவட்டங்களிலே ஒரு ஐந்து மாவட்டங்களில் மிதமான மழையிலிருந்து கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது ஏனைய மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு இருபத்தி எட்டாம் தேதி டெல்டா மாவட்டங்களில் நான்கு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது அதாவது கனமுதல் மிக கனமழை மற்றும் சில இடங்களில் அதிகனமழை வரை பெய்ய வாய்ப்பிருக்கிறது என்னென்ன எந்தெந்த மாவட்டங்கள்னு பார்த்தா புதுக்கோட்டை தஞ்சாவூர் திருவாரூர் நாகப்பட்டினம் ஆரஞ்ச் அலர்ட் அதாவது கன முதல் மிக கனமழை வரைக்கும் பெய்வதற்கான வாய்ப்பு ராமநாதபுரம் சிவகங்கை திருச்சி அரியலூர் மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால் மாவட்டம் காரைக்கால் பகுதிகளிலே இந்த ஆரஞ்ச் அலர்ட் தடப்பட்டுள்ளது மற்ற மாவட்டங்கள் தமிழக வட தமிழக மாவட்டங்கள் வட தமிழக உள் மாவட்டங்கள் தென் தமிழக மாவட்டங்களிலும் மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு தேதி நவம்பர் பத்து மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது வட தமிழகத்தின் பெரும்பாலான கடலோர மாவட்டங்களுக்கு கன முதல் அதிகன மழையும் சில கடலோர மாவட்டங்களான செங்கல்பட்டு விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை திருவாரூர் நாகப்பட்டினம் மற்றும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளுக்கு ஓரிரு இடங்களில் அதிகன மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு மற்ற மாவட்டங்கள் ஆரஞ்ச் அலர்ட் பத்து மாவட்டங்கள் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை வேலூர் திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி பெரம்பலூர் அரியலூர் மற்றும் தஞ்சாவூர் முப்பதாம் தேதி நவம்பர் ஐந்து மாவட்டங்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் ராணிப்பேட்டை செங்கல்பட்டு ஏனைய மாவட்டங்களிலும் மழை பெய்யும் வாய்ப்பு உண்டு மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை புயல் மையமிட்டுள்ள பகுதிகளில் சூறாவளி காற்றும் கடுங்காற்றும் மணிக்கு அதிகபட்சமாக அறுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் இந்த புயலின் பகுதியை விட்டு வெளிப்புற பகுதிகளில் முப்பத்தைந்திலிருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் சூறாவளி காற்று வீசக்கூடும் அதே போல அரபிக்கடல் பகுதிகளிலே கூட கேரள லட்சத்தீவு மாலத்தீவு பகுதிகளில் முப்பத்தைந்திலிருந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் மீனவர்கள் ஆழ்கடலில் உள்ள மீனவர்கள் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மீனவர்கள் மீன் பிடிக்க செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள் குறிப்பாக அடுத்த ஐந்து நாட்களுக்கு தமிழக கடலோரப் பகுதிகள் மத்திய வங்கக்கடல் பகுதிகள் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென்கிழக்கு வங்கக்கடல் கடல் பகுதிகளுக்கு செல்ல வேண்டிய தேவை இருக்கக்கூடாது மற்றபடி அந்த ஐந்து நாட்களுமே கடல் பகுதிகளை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள் அதோடு கூட தரைக்காற்று இந்த புயலோடு கூடிய இந்த இரண்டு நாட்கள் கடலோர தமிழகம் மற்றும் புதுவை காரைக்கால் பகுதிகளில் தரைக்காற்று அதிகபட்சமாக நாற்பத் நாற்பதிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலே வீசக்கூடும் சென்னையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்கள் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளில் வானம் ஓரளவு மேகமூத்தத்துடன் காணப்படும் நகரின் சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்புள்ளது வெப்பநிலையை பொறுத்தவரை அதிகபட்சமாக முப்பது டிகிரி செல்சியஸை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஐந்திலிருந்து இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கக்கூடும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்கள்னு பாத்தீங்கன்னா தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது அதிகபட்சமாக தங்கச்சி மடத்திலே மூன்று சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருந்தது மற்றபடி புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலே வறண்ட வானிலை நிலவியது தமிழகம் இந்த வடகிழக்கு பருவமழை காலத்திலே நமக்கு கிடைக்கின்ற மழை அளவு அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து இன்றைய தேதி வரை இயல்பு மழை முப்பத்தி நான்கு சென்டிமீட்டர் பதிவான மழை முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் பதிவாகி இருக்கிறது இன்றைய தேதி வரை பாதிப்பு எப்படி மேம் இருக்கும் நமக்கு காற்றால பாதிப்பை கொடுக்கக்கூடியதா இருக்குமா இல்ல மழையை கொடுக்கக்கூடிய பாதிப்பா இருக்குமா ஏன்னா கஜா தானே வருதா இந்த மாதிரியான புயல்கள் போல இருக்குமா இல்ல நமக்கு எப்படி மேம் முதலிலே புயல் அப்படின்னாலே அந்த கேட்டகரைசேஷன் படி காற்றின் வேகம் அதிகரிக்கும் படிப்படியாக அதிகரிக்கும் அதனால பாதிப்பு அப்படின்னு சொன்னா நம்ம மழையோட மழை அலர்ட்டும் அதனால் மழையும் இருக்கும் காற்றும் இருக்கும் வாய்ப்பு உண்டு லேண்ட்ஃபாலை பொறுத்தவரை அடுத்த சில அப்டேட்ஸ்ல நம்ம அதை குறிப்பிட்டு சொல்ல முடியும் இருக்கும் ரெட் அலர்ட் இது நம்ம திரும்ப திரும்ப சொல்றது மழை பெய்யும் கனமழையிலிருந்து மிக கனமழை சில இடங்களில் அதிகன மழை பெய்யும் நிர்வாகம் அதற்கு ஏற்றார் போல நடவடிக்கை எடுப்பதற்கான குறியீடு தான் ரெட் அலர்ட் மக்கள் அதை பற்றி பதட்டம் அடைய வேண்டிய அவசியம் இருக்காது மழையை பத்தி மற்றும் அவங்க சேஃப்டி பிரிகாஷன்ஸ் என்ன எடுக்கணுமோ அதை எடுத்துக்கணும் நம்ம இப்ப முப்பதாம் தேதி வரை நமக்கு வட தமிழகம் புதுச்சேரி வழியா நமக்கு வந்து அடையும் சொல்லி அது கரையை கிடக்கும் நம்ம எடுத்துக்கலாமா முப்பதாம் தேதி இல்ல அது கரையை கிடக்க டிசம்பர் மாதத்துல ஆகுமா இப்போதைக்கு ட்ராக் நாம எதிர்பார்க்குற ட்ராக் பார்த்தீங்கன்னா இப்போவும் அது வந்து இலங்கை பகுதிகளிலே தான் நிலவுகிறது அதனால அடுத்த சில அந்த இதோட மூமெண்ட் வந்து காலையில ஒரு பதினைந்து கிலோமீட்டர் பெர் அவர் மூவ் ஆச்சு அதுக்கப்புறம் அதனோட வேகம் வந்து கொஞ்சம் குறைஞ்சது படிப்படியா பொறுத்து நம்ம மற்ற சில கேள்விகளுக்கான விடை வந்து அதன் வேகத்தை பொறுத்து தர முடியும் ரொம்ப வீரியமா இருக்கு மழை அதிக இலங்கை முழுவதுமே பதிவாயிருக்கு அதே வீரியத்தோடு அது இலங்கையை விட்டு விலகி தமிழ்நாடு கடலோர மாவட்ட பகுதிக்கு வரும்போது அதே வீரியத்தோடு இருக்குமா இல்ல அதனுடைய மழை அளவு படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்பு நம்ம மழையை எதிர்பார்த்துதான் மழைக்கான எச்சரிக்கை தந்திருக்கிறோம் இது மேலும் நகரும் பொழுது நமக்கு இன்னும் தெளிவான ஒரு பிக்சர் கிடைக்கும்

ஒரு வெப்பசலன மழை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு அரை மணி நேரத்துல இருந்து ஒரு மணி நேரம் இது மாதிரி ஒரு டைம் ஸ்கேல் ஒரு ஒரு சிஸ்டத்துக்குமே ஒரு ஒரு டைம் ஸ்கேல் இருக்கு நீங்க சொல்ற அந்த மேடன் ஜூலியன் ஆசுலேஷன் எல்லாம் வந்து மு முப்பதிலிருந்து அறுபது நாட்களுக்குள்ள வருகின்ற ஒரு அலை அது வந்து எந்த பகுதியில் இருக்கு அப்படின்றத பொறுத்து நம்ம இந்திய பகுதிகளுக்கு மழை அதிகமாகுமா குறைவாக இருக்குமா அப்படின்ற ஒரு கணிப்பு கொடுத்துட்டு இருக்காங்க அந்த என்ஜிஓ ஆசுலேஷன் மட்டும் ஒரு காரணமா இருக்காது ரோஸ் பை வேவ் பல தரப்பட்ட வேவ்ஸ் இப்போ ஒரு அலையோடு இன்னொரு அலை சேரும் போது பேரலை ஆகும் இல்லையா அந்த மாதிரி குளோபல் சர்க்குலேஷனில் சில மாற்றங்கள் வரும் பொழுது அதை ஒரு காரணியாக நம்ம சொல்றோம் போதைக்கு இந்த புயலினால் வரும் மழை குறித்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அதாவது இந்த பெயர் வந்து ஏமன் நாடு அந்த லிஸ்டில் நம்ம கொடுத்ததில் ஏமன் நாடு சொல்லியிருக்காங்க தித்வ அப்படின்னா நான் நம்ம வந்து தமிழில் தித்வன்னு தான் சொல்கிறோம் அதற்கான மீனிங் பார்த்திங்கன்னா லகூன் இங்கிலீஷில் லகூன் அதாவது ஒரு நீர்ப்பரப்பு பெரிய நீர்பரப்பு ஒரு ஏதாவது ஒரு தடுப்புனால குறுகி ஒரு சின்ன நீர் ஆகும்போது அதை லகுன் அப்படின்னு சொல்றாங்க நாட்டில் அந்த பெயர் கொடுத்துருக்காங்க சென்னைக்கு கம்மியாக தான் இருந்திருக்கு இது வரைக்கும் மைனஸ் முப்பத்தி ஒன்றில் பர்சன்ட்ல இருக்கு இந்த புயல் இந்த புயலினால நமக்கு ஒரு மழை வந்ததுன்னா

என்ன சொல்றது இட்ஸ் அ சயின்ஸ் நம்ம வந்து அது மாறவே மாறாதுன்னு சொல்றது தவறு கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையினுடைய தன்மை அளவு எப்படி இருக்கு அதிகரிச்சிருக்கா இல்ல குறைஞ்சிருக்கா குறைஞ்சிருக்குன்னா காரணம் என்ன அதான் இப்போ நம்ம நவம்பர்ல குறைவாக தான் எதிர்பார்த்தோம் இப்போதைக்கு நார்மலா வந்திருக்கு ப்ளஸ் டூ பர்சன்ட் இருக்குது இன்னும் இந்த இன்னும் ஒரு வார காலகட்டம் இருக்கு இல்லையா அப்போ நமக்கு நார்மல் ரெயின்ஃபால் எதிர்பார்க்கிறோம் இந்த புயலோடு கூடிய மழையினால் நமக்கு

என்ன சேஞ்சஸ்னால் இப்போ இந்த செயற்கைக்கோள் வரைபடம் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மலாக்கா ஜல இருந்தது இப்போ ஒரு டிப்ரெஷனாக காற்றெழுத்த தாழ்வு மண்டலமாக குறைஞ்சிருக்கு அதற்கு பக்கத்தில் அந்த கோட்டோ அப்படின்ற அந்த இன்னொரு புயல் சின்னம் அந்த சைடு இருக்கு இல்லையா ஸோ இந்த மூன்றுமே இன்ட்ராக்ஷனில் தான் இருக்குது ஸோ அப்போ ஒன்றோடு ஒன்று இருந்துகிட்டே இருந் இந்த இன்ட்ராக்ஷன் இருந்ததுனால நமக்கு ஒருவேளை இது வந்து டிப்ரெஷனாகவே முடியுமோ இல்லை இந்த ரெண்டு சிஸ்டமும் மலாக்கா சிஸ்டமுமே நம்ம இலங்கை கடல் பகுதியில் இருந்த சிஸ்டமும் சேர்ந்து ஒன்றாகுமோ அப்படின்னு பலதரப்பட்ட ஒரு கருத்துக்கள் இருந்தது ஆனால் நம்ம இப்போ பார்க்குறது என்னென்னா மலாக்கா சிஸ்டம் தனியாகவே ஒரு சென்யார் புயல அது அதோட நகர்வு அப்படி இருந்தது இப்போது இது வந்து வீரியமடைந்து புயலாக மாறியிருக்கிறது இந்த கேள்வி நிறைய பேர் கேக்குறீங்க ஆக்சுவலா பார்த்தா ஏமன் நாட்டை கேட்டாதான் அதோட கரெக்ட் ப்ரனௌன்சேஷன் தெரியும் நினைக்கிறேன் நம்ம வந்து தித்வா அப்படின்னு சொல்லி தீயும் போடலாம் டீயும் ஏன்னா டி தான் நம்ம போடுறதுனால டி தித்வான்னு போடுறோம் அப்படிதான் போடுறோம் அப்படிதான் போடுறோம் ಬಿಟರ್ ಕಮಂಡರ್ ಅಡಕಡೆ ಒಂದು ಫೋಟೋ ಬ್ಯಾಟರಿ ಇದೆ ಅಡಕಡೆ ಒಂದು ಸೆಟ್ಟಿಂಗ್ ಇದೆ ಇಲ್ಲ ನೋಕಲಿ ಹೊತ್ತು ಒಂದೇ ನೋಕಲಿ ನೋಸ್ ಬಾಯ್ ಇನ್ನೊಂದು ನೋಸ್ ಬಾಯ್ ಬೇಪಾಸ್ ನೋಡು ನಾನು ಫೋಟೋ ಟೇಕ್ ಮಾಡ್ತೀನಿ ಬಿ एवरी 2 ಸೆಕೆಂಡ್ಸ್ ಕಾಸ್ಟ್ ಮಾಡ್ತಾನೆ இது வந்து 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 முதல்ல போட்டிருக்கிறது ஃபோக்கஸ் பண்ண இமேஜ் அந்த அந்த பிக்சர் எப்படி ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் எப்படி அது வந்து இன்டராக்சன் இருக்கோன்றதுக்காக இந்த படம் இதுதான் வந்து ட்ராக் இது ஐஎம்டி கொடுக்குற ட்ராக் ஃபோக்காஸ்ட் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் முதல்ல வந்து அந்த க்ரீன் கலர் பச்சை கலர் பகுதி போட்டிருக்கு இந்த பச்சை கலர் போட்டிருக்கிறது கோன் ஆஃப் அன்சர்டனிட்டின்னு பே சொல்லுவோம் அதாவது இப்படி தான் போகும் இல்லாமல் தெர் இஸ் அன் அன்சர்டனிட்டி அந்த பச்சை கலர் பகுதிக்குள்ளே அது என்ன வேணால் நகர்வு இருக்கலாம் அப்படின்ற ஒரு குறியீடு தான் அது கோனா ஃபன்சர்டிலிட்டி இது ட்ராக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து அந்த சிஸ்டத்தினால காற்றின் தாக்கம் எவ்வளவு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும் அப்படின்றத குறியிடுற படம் அந்த அடுத்த வரைபடம் அதில் பார்த்தீங்கன்னா அந்த கிரே கலரில் இருக்கிறது டுவெண்ட்டி எயிட் டு தேர்ட் ட்வெ தேர்ட்டி த்ரீ நாட்ஸு அதுக்கும் உள்ளுக்குள்ள ஷேட்ஸ் வந்து இன்னும் அதிகமான காற்றின் வேகம் இருக்கக்கூடிய பகுதிகள் இப்போதைக்கு நம்ம வந்து தமிழ்நாடு புதுச்சேரி அண்ட் சவுத் ஆந்திரா கோஸ்ட் சொல்லியிருக்கோம் அதோட மூமெண்ட் நகர்வை பொறுத்து நம்ம அடுத்த அப்டேட்ஸ் வரும்